September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சைவ கோலா உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுவும் செட்டிநாடு ஸ்டைல் சைவ கோலா உருண்டை குழம்பு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். செட்டிநாடு ஸ்டைல் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோலா உருண்டை குழம்பு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நம்ம வந்து உருண்டை குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா? அப்போ வந்து பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு அப்படியே அரைச்சி இட்லி பானையில் உருண்டை உருட்டி வேக வச்சுட்டு போடுவாங்க சில பேர். இல்லைனாக்கா குழம்பு கொதிக்கும் போது இந்த பருப்பெல்லாம் மிளகா சோம்புலாம் போட்டு அரைச்சிட்டு குழம்பு கொதிக்கிறப்ப அதை உருண்டை உருட்டி போட்டுருவாங்க. ஆனால் இந்த சைவ கோலா உருண்டை குழம்பு எப்படின்னா, பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு மசாலாலாம் போட்டு கலந்து இதை எண்ணெயில் பொரிக்க போகிறோம். பொரித்து தான் நம்ம இந்த குழம்பு செய்ய போகிறோம். அதனால் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கறியில் நம்ம கோலா உருண்டை பண்ணுவோம் பார்த்திங்களா, மட்டன் கோலா உருண்டை குழம்பு, அந்த டேஸ்ட் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப்பு துவரம் பருப்பு, ரெண்டுமே சமமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எந்த கப்பால் கடலைப்பருப்பு அளக்குறீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. சமமாக எடுத்துக்கணும் பருப்பு. ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றாவே போட்டு ஊற வச்சுருங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் நடக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்புலாம் அளவு வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை பார்த்து பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பையும் ஒன்றா போட்டுருவோம். தண்ணி ஊற்றி ஊற போட்டுடலாம். இது ஒரு மணி நேரம் ஊறினா போதும், அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டு பருப்புமே நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக்சியில் போட்டு வடைக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, குறை குறைப்பாக, அது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கெட்டியாக அரைங்க, தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் இப்படியே அரைங்க. தண்ணி பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக தெளிச்சுக்கிட்டு அரைங்க, அப்போ கரெக்டாக வந்துடும். இதை அரைச்சி தனியாக எடுத்துகிட்டு வந்துடணும். பருப்பெல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இது வந்து இப்போ உருண்டைக்கு போடுற மசாலா. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 8லேருந்து 9 இருக்கும் காஞ்சி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 8 காஞ்சி மிளகாய் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக கெட்டியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துருங்க. நம்ம சட்னி அரைப்போம் பார்த்தீங்களா, கெட்டி சட்னி, அது மாதிரி அரைச்சிட்டு வந்துருங்க. இது உருண்டைக்கு கொஞ்சம் போட்டுட்டு குழம்புக்கு கொஞ்சம் வேணும், ரெண்டுத்துக்குமே இந்த மசாலா தான். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பையும் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த மாதிரி வரணும். அந்த அளவு கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. இதில் எல்லாத்தையுமே போடணும்னு இல்லை, கொஞ்சம் குழம்புக்கு எடுத்து வச்சுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். மீதி மசாலாவை இதிலேயே போட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவும் இந்த அளவுக்கு கெட்டியாக அரைக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி போட்டால் தான் உருண்டை வந்து உருட்டுறதுக்கு வரும். கொஞ்சம் மசாலா இருக்குது, இது வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இது குழம்புக்கு இது போதும். ஒரு 3 பெரிய வெங்காயம் குழம்புக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த உருண்டைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் அளவுக்கு இதில் நல்லா பிசைஞ்சிட்டு போடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஒரு அரை உப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புலையும் நம்ம உப்பு போடுவோம், உருண்டையிலையும் அதிகமான உப்பு கரெக்டான உப்பு போட்டுட்டு நம்ம குழம்புக்கும் உப்பை கரெக்டாக போட்டோம்னா உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு அரை உப்பாக போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதில் பாதி போட்டால் போதும் உப்பு. கருவேப்பிலை கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கோ, சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுவிட்ரு. இப்போ இது எல்லாத்தையுமே பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுக்கணும். எல்லாத்தையுமே பிசைஞ்சிடலாம் ஒன்றா சேர்த்து. அப்புறம் குட்டி குட்டி பால் ரெடி பண்ணலாம். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குட்டி குட்டி பாலாக இதை நம்ம எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பால் வேணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இது மாதிரி எடுக்கிறேன், இந்த சைஸ் போடுறேன். இந்த மாதிரி பால் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம பொரிச்சு தான் குழம்புல போட போகிறோம். உருண்டை குழம்புக்கு நம்ம உருட்டுவோம் பார்த்தீங்களா உருண்டை, அதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும். அது வேறு டேஸ்ட்டு, இது வேறு டேஸ்ட்டு. இது மாதிரி பால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் இதை பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிருச்சு. இதை ஒன்று ஒன்றா இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம் நம்ம.
இது நல்லா திருப்பி திருப்பி போட்டு வடை மாதிரி எடுத்துக்கணும். நல்லா வேகிற வரைக்கும் வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உள்ளாரையும் வெந்திருக்கும் மாவு. உருண்டை உடையாமல் பரட்டி போடுங்க. உருண்டை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதில் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. வடை மாதிரி தானே இருக்குது, நம்மளே கூட இதில் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, குழம்புக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் எடுத்து நம்ம வெறுமனே சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லாயிருக்கும் இது. மீதி பாலையும் போட்டுருவோம். இதையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பாலுமே ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் குழம்பு வைக்க வேண்டியது தான். இப்போ உருண்டெல்லாம் பொரிச்சோம் பார்த்தீங்களா, எண்ணெய் அது வானலில் இருக்குது, அதுலேருந்தே கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அதையே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக தான் இருக்குது, அதனால் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இல்லை ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்ததால் 3 போட்டிருக்கேன், சின்னதாக இருந்தால் 4 போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்தே வதக்கிடலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்தாச்சு.
இது கூடவே குழம்புக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். இப்போ குழம்புக்கு தேவையான மிளகா பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூளே போடுங்க, கரெக்டாக இருக்கும். காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகா பொடி போடணும். ஒரு 4 ஸ்பூன் போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் எவ்வளோ தேவையோ போட்டுப்பேன் நான். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். எல்லாத்தையுமே கலந்துட்டு செக் பண்ணி பார்த்துப்போம். உப்பு காரமெல்லாம் பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணணும் அதை எல்லாத்தையுமே. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, இல்லைனாக்கா பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், சும்மா ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க. இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு காரம் ஒரு சின்ன இனிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் இது சமப்படும். இது கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மீதி மசாலா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இந்த குழம்புல ஊற்றி விட்டுருவோம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பச்சை வாசனைலாம் போட்டு நம்ம போட்ட மிளகா பொடி இந்த மசாலாவோட பச்சை மணம் மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம உருண்டையெல்லாம் இதில் போட போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்னஸ் வந்துருச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம பொரிச்சு வச்சுருந்த உருண்டை எல்லாமே போட்டுடலாம். உருண்டையெல்லாம் போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றி விட்டுருங்க. இது விருப்பப்பட்டால் ஊற்றிக்கோங்க, ஏன்னா எனக்கு எண்ணெய் கொஞ்சம் மிதந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அதனால் நான் டேஸ்ட்டுக்காக ஊற்றுறேன் நான் இதை. இப்போ லாஸ்ட்டாக மூடியை போட்டு மூடிடலாம். சிம்மில் இது 10 நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் இந்த உருண்டெல்லாம் நல்லா ஊறும், டேஸ்ட் கரெக்டாக வரும். 10 நிமிஷம் கழிச்சு தான் இதை நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாகும்.
10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா எண்ணெய் மிதந்து நல்லா வந்துருக்கு பாருங்கள். உருண்டெல்லாம் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா லைட்டாக தூவிக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு இது சாப்பிடும்போது. இதுக்கு சைட் டிஷ் நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, அந்த உருண்டையவே தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சைவ கோலா உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். வடகறி மாதிரி இருக்கிறதால எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.